நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் கர்நாடகாவின் பெங்களூரைச் சேர்ந்த சுஜாதா பேரூர்ஜி. ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட வியாழக்கிழமை அன்று ஆரோக்கிய தீட்சை செயல்முறையின் போது எனக்கு ஏற்பட்ட ஒரு அற்புதமான அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். செயல்முறை தொடங்கியதும் என் தலையில், குறிப்பாக பாரிட்டல் லோப்களை சுற்றி ஒரு சக்தி வாய்ந்த அதிர்வை உணர்ந்தேன். Sri Paramjyothi Bhagavathi பகவான் அவர்களே மெதுவாக என் மூளையை தொட்டு குணப்படுத்துவது போல. அதே நேரத்தில் நான் உணர்ச்சி ரீதியாக மிகவும் சோர்வாக உணர்ந்தேன். ஆனால் அந்த புனிதமான தருணத்தில் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் தெய்வீக அன்பு மற்றும் அக்கறையுடன் என் மீது பணியாற்றுவதை உணர முடிந்தது. ஒரு சில நிமிடங்களுக்குள் இதயத்தில் இருந்த பாரம் கரையத் தொடங்கியது. தீட்சையின் 10 நிமிடங்களுக்கு பிறகு என் இதயம் நம்ப முடியாத அளவிற்கு லகுவாக உணர்ந்தது. நீண்ட காலமாக வைத்திருந்த ஒரு சுமை திடீரென நீக்கப்பட்டது போல. என் முழு இருப்பிலும் ஒரு ஆழமான அமைதி மற்றும் மகிழ்ச்சி உணர்வு பரவியது. எனக்குள் மிகவும் சக்தி வாய்ந்த முறையில் பாய்ந்த இந்த தெய்வீக அருளை பார்த்து நான் பிரமித்து போனேன். நான் நன்றியுணர்வுடன் மூழ்கிவிட்டேன். அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானே, எப்போதும் என்னுடன் இருப்பதற்கும் என் பிரார்த்தனைகளை கேட்பதற்கும் அமைதியாக ஆனால் ஆழமாக என் வாழ்க்கையை மாற்றுவதற்கு உழைத்ததற்கும் அனந்த கோடி நன்றிகள். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் கோடி கோடி பிரணாமங்கள்.